வணக்கம், CHENNAI nattu kozhi valarpu. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த கோழிகளுக்கு வந்து திடீர்னு வந்து கால் முறிவு ஏற்படுது, இல்லை அடிபட்டுருச்சுன்னா கூட நீங்கள் இதை ட்ரை பண்ணலாம். ஆனால் பெஸ்ட்டு வந்து நீங்கள் கால் முறிவு ஏற்படுது, கால் உடஞ்சிருச்சுன்னா கூட நீங்கள் இதை ட்ரை பண்ணீங்க அப்படின்னா 100% வந்து கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல் ஆகுங்க. ஏன்னா இது நாங்களே ப்ராக்டிக்கலாக ட்ரை பண்ணியிருக்கோம். ட்ரை பண்ணும்போது கண்டிப்பாக நினச்சேன் இது வந்து ரெடி ஆகுமா அப்படின்னு நான் கண்டிப்பாக நினச்சேன். ஆனால் வந்து நாலாவது நாள் வந்து ஒரு அதிசயம் மாதிரி இருந்துச்சு, நிஜமாலுமே கூடிருச்சு. நார்மலாகவே வந்து கோழிகளுக்கு வந்து இயற்கையிலேயே அவங்களுக்கு வந்து இந்த எலும்பு முறிவு ஏற்பட்டுச்சு அப்படின்னா சீக்கிரம் கூடுற தன்மை வந்து அவங்களுக்கு இருக்குது, சரிங்களா? அதனால் வந்து நீங்கள் இது 4 டேஸ் பண்ணாலே போதும், கண்டிப்பாக 100% வந்து இது ரெடி ஆகிடுங்க. இதுக்கு தேவையான ரெண்டே ரெண்டு பொருள் தான். ஒன்று வந்து மஞ்சள், இன்னொன்று வந்து பிரண்டை. ஸோ பிரண்டை வந்து கண்டிப்பாக நீங்கள் கோழி வளர்க்கீங்கன்னா வச்சுக்கோங்க, நிறைய விஷயங்களுக்கு வந்து உங்களுக்கு உதவும். ஸோ அதில் வந்து இது மெயினான ஒரு விஷயம். ஃபஸ்ட்டு வந்து பிரண்டையை வந்து ஒரு சின்ன துண்டு இருந்தாலே போதும், அதை எடுத்து சீவிருங்க. சீவிட்டு அது வந்து நல்லா கொஞ்சம் லைட்டாக கையில் வந்து எண்ணெய் வச்சுக்கோங்க, ஏன்னா அது கொஞ்சம் வந்து அரிப்பு எடுக்கிற மாதிரி இருக்கும். அந்த தோலை மட்டும் சீவிட்டு அது நடுவில் வந்து ஒரு சதப்பகுதி இருக்கும், அதை எடுத்து நீங்கள் வந்து இந்த அம்மிலாம் இருக்கும் இல்லைங்களா, அதில் வச்சா பெஸ்ட்டு உங்களுக்கு. இல்லைன்னா சும்மா லைட்டாக நீங்கள் கல்லில் வச்சுனாலுங்களே அது நல்லா இது மசிஞ்சிரும். அது கூட கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த பனியன் கிளாத்லாம் இருக்கும் இல்லைங்களா, அதில் வந்து கட்டுங்க. உங்களுக்கு எடுக்கிறதுக்கும் ஈஸி, கட்டுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். காட்டன் துணிலாம் இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து பெருசாக வந்து என்ன சொல்கிறது, ஒரு ஏதோ ஒரு வெயிட்டாக இருக்க மாதிரி தெரியாது, சரிங்களா? இது வந்து நீங்கள் ட்ரை பண்ணும்போது இதை நல்லா வச்சு அப்படியே சேர்த்து வச்சு கட்டிடுங்க. இப்போ காலையில் கட்டுறீங்க இல்லைங்களா, அதை வந்து நீங்கள் ஈவினிங் வந்து எடுத்துருங்க. எடுத்து தொடச்சிட்டு லைட்டாக ஆயில் வச்சுருங்க. எந்த ஆயிலாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, லைட்டாக ஆயில் வச்சுட்டு திருப்பியும் வந்து அதே நீங்கள் எப்படி என்ன பண்ணீங்களோ அதே திருப்பியும் பண்ணுங்கள். ஸோ இது மாதிரி காலையிலையும் சாயந்தரமும் ஒரு 4 நாளைக்கு நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக 100% வந்து ரெடி ஆகும். இது சப்ஸ்கிரைபரும் ட்ரை பண்ணி அது வந்து ரெடி ஆயிருக்கு, சரிங்களா? ஸோ அதனால் வந்து கண்டிப்பாக வந்து இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு கீழே எனக்கு கமெண்ட்ஸ்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.